அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சிந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் மிக மிக அற்புதமான பதிகம். வாழ்வில் தொடர்ந்து பயன்படுத்த வேண்டிய பதிகம். தினமும் இதை இருவேளை ஓதிவிட்டு உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்தால் கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்பது அபிராமி பட்டருடைய வாக்கு, நம்முடைய முன்னோர்களுடைய வாக்கு. நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் உன்னுடைய செயலாலே நடைபெறுகிறது. இறைவனை சரணாகதி அடைவதற்குண்டான பதிகம். அனைத்தும் அன்னையே தவிர வேற எதுவும் இல்லை என்று நீங்கள் அனைத்து துறக்கும் மனநிலை பெறலாம். இந்த ஒவ்வொரு மனநிலையும் ஒவ்வொன்று மேல் பற்று வைத்துவிட்டு இந்த பிரச்சனை வருமோ அந்த பிரச்சனை வருமோ என அலைந்து கொண்டிருக்கின்ற மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதல். எது வந்தாலும் நீயே, திக்கற்றவருக்கு தெய்வம் துணை என்று சொல்வார்கள். அது மாதிரி நீயே துணை என்று இந்த பதிகத்தை காலையில் ஓதிவிட்டு நீங்கள் பணியை தொடர்ந்தீர்கள் என்று சொன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை தொடராது. எல்லாம் அன்னை மனதிற்குள்ளிருந்து உங்களை வழிநடத்துவார். எல்லாவற்றையும் அவளே பார்த்து கொள்ளுவார் என்ற கருத்தில் இந்த பதிகம் சொல்லலாம். எனவே வாருங்கள், பதிகத்தை பார்ப்போம். நன்றே வருகினும் தீவே விலகினும் நான் அறிவது ஒன்றும் இல்லை, உனக்கே பரமென எனக்கு உள்ளமெல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன், அழியாத உனக்கொன்றே அருள் கடலே இமவான் பெற்ற கோமகளே. எனக்கு நன்மை விளைந்தாலும் நன்றே வருகினும், நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்து தன்மையால் ஆளப்படும் என்று திருவள்ளுவர் சொல்வார். நீ செய்கின்ற நன்மைக்கும் தீமைக்கும் நீதான் பொறுப்பு என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஆனால் நான் செய்கின்ற எனக்கு நல்லது வந்தாலும் தீமை வந்தாலும் உன்னை தவிர வேறு எதுவாலும் வரக்கூடாது, அது எல்லாமே உன் செயலால் நடைபெறுகிறது என்று என்னுடைய பணியை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன் என்று சொன்னால் எனக்கு எந்த துன்பமும் நேராது என்று பட்டர் குறிப்பிடுகிறார். நன்றே வருகினும் தீயே விலகினும், தீமையே விளைந்தாலும் அதை பற்றி நான் அறிவது ஒன்றுமில்லை. ஏனென்று சொன்னால் என்னை முழுவதுமாக உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன். அந்த நன்மையும் தீமை வருவதெல்லாம் அது உன்னால் தான். அப்படி ஒப்படைத்து விட்டேன் பொழுது எனக்கு துன்பம் தருவதும் அல்லது தீமையை கொடுப்பதும் அல்லது சந்தோஷ சந்தோஷத்தை வழங்குவதும் மகிழ்ச்சியை வழங்குவதும் உன்னிடம்தான் இருக்கிறது. உன் பிள்ளைக்கு நீ என்ன வழங்க வேண்டும், என்ன கொடுக்க வேண்டும் என்பதை நீயே முடிவு செய். உனக்கே பரமென உள்ளமெல்லாம் உனதென்று அளித்து விட்டேன் அப்படின்றார். பரமென உனது, உனக்கு தெரியும் உன் குழந்தைக்கு என்ன கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு. அதனால் உன்னிடம் நான் ஒப்படைத்து விட்டேன், என்னை முழுமையாக உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன், எது நடந்தாலும் நீ பார்த்துக்கொள் என்று சொல்லி இந்த பதிகத்தை சொல்றார். எனக்கு உள்ளதெல்லாம் அப்போது எனக்குன்றது எதுவுமே கிடையாது, எல்லாமே உன் செயலால் நடைபெறுகிறது என்பதை நான் முழுமையாக உணர்ந்து விட்டேன். அதனால் எனக்கு நடைபெறுவதெல்லாம் உன்னால் தான் நடைபெறுகிறது. தீமை வந்தாலும் நன்மை வந்தாலும். அதனால் உன்னிடம் என்னுடைய மனதை, என்னுடைய ஆத்மா ரீதியாக என்னுடைய இதயத்தை ஒப்படைத்து விட்டேன். அன்றே உனதென்று அளித்து விட்டேன். எப்பொழுதே நான் வந்து உன்னை முழுமையாக நம்பி ஒப்படைத்து விட்டேன். அதனால் அழியாத குணக்குன்றாக விளங்க. மலைக்குன்று பார்த்துருப்பீங்க, அதாவது மலைக்குன்று பார்த்து, ஆனால் குணக்குன்று இங்குன்னு சொல்கிறார். மனம் குன்றாக இருக்கின்றவள். மனம் எப்படி குன்றாக காணப்படும்? மனக்குவியல்களுடைய தன்மை எல்லாமே அன்னையினுடைய சக்தியால் வரக்கூடிய. அதனால் அழியாத குணக்குன்றாக இருக்கின்ற தாயே, அருள் கடலே, அருளினுடைய திருக்கடலாக இருக்கின்றவளே. அதனால் அந்த நற்குணங்களில் சிறந்த அருள் கடலாக இருக்கிறாள். இமவான் இமயவரசன் என்ற மலையரசன் பெற்ற மகளே அப்படின்னு சொல்லி இறைவி சொல்கிறார். நன்கு வந்தாலும் தீமை வந்தாலும், நன்மை வந்தாலும் தீமை வந்தால், அதாவது அதாவது எனக்கு எது வந்தாலும் எது நடந்தாலும் அதெல்லாம் நடப்பதெல்லாம் உன் செயல் என்று ஒப்படைத்து விட்டேன். அதனால் நன்மையும் தீமையும் கொடுப்பதெல்லாம் உன் செயல் என்று, என் செயலால் எதுவும் ஆவதொன்றுமில்லை. உன்னை நான் பிடித்து கொண்டேன். எனக்கு நன்மை வருவதும் தீமை வருவதும் உன்னால் தான் நடைபெறுகிறது என்று இறைவனை தன்னுடைய தன்னை முழுமையாக இறைவியிடம் ஒப்படைத்ததற்கான பதிகம் இது. இப்படி நீங்கள் ஒப்படைத்து விட்டு பணியை தொடங்கினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக எந்த இடத்திலும் உங்களுக்கு பிரச்சனை வராது. அன்னை முழுமையாக ஒவ்வொரு பிரச்சனையும் பார்த்து கொள்வார். உங்களுக்கு பிரச்சனை வராத மாதிரி பார்த்து கொள்வார். இது கண்டிப்பான முன்னோர்களுடைய வாக்கு. எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.